பாதிக்கு பாதி விலையில தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
பியூர் காட் ஜெய்ப்பூர் காட்டன். இப்போ பார்த்ததுலேயே வந்து டாப் வித் சாலு. சாலை பாருங்க, எடுத்து காட்டுறேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மூணு மீட்டர் வரும்.
சிங்கிள் பீஸ் எடுத்துக்கலாமா இதில்?
சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம், தாராளமாக வாங்கிக்கலாம். இரநூறுவா மட்டும்தான்.
அப்புறம்
ஆரிஃபா பிராண்டு ரொம்பவுமே துணி சூப்பராக இருக்கும். பாருங்க, எதுவுமே சாயம் போல.
எஸ்,
மல்மல் காட்டன்னு பாருங்க.
மல்மல் காட்டன்ல top super.
Size M to double X L.
ம் ஓகே.
Just எடுத்து குவாலிட்டி செக் பண்ணுங்க. ஆன்லைனில் வெளியூரில் இருக்கிறவங்க யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும்.
என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, சூப்பராக இருக்கு, ஸ்டைலிஷாக இருக்கு.
பாருங்க, யோக் பாட்டில் ரொம்ப டிசைன்ஸ்லாம் சூப்பராக இருக்கும், ஸ்டைலிஷாக இருக்கும், ரொம்பவுமே சூப்பராக. ரீட்டெயில் எடுக்கிற கஸ்டமருக்கே இப்போ நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அது போகவுமே எடுத்து விற்கிறவங்களுக்கு இன்னுமே விலை கம்மியாக தான் கிடைக்கும்.
ஓகே, இன்னும்
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அட்டகாசமாக இருக்கு. ம்.
சாண்டல் டாப்போட அம்பர்லா டாப்போட விலை நானூற்றி ஐம்பது ரூபா வந்து ஐநூறுரூவாய்க்கு குறைஞ்சி வாங்க முடியாது.
பிளாக்.
இந்த குவாலிட்டி வெறும் முந்நூற்றி அறுபத்தாறு ரூபாய்க்கு கொடுக்குறோம் உங்களுக்கு. கேரளா ஸ்டைலில் பீச் கலர் செட் டாப்ஸாக கூட அவைலபிளாக நம்ம கொடுக்குறோம்.
ம். ம்.
எந்த கலர்ஸ் பிடிச்சிருந்தாலும் சொல்லுங்கள். பத்து பீஸ் பன்னெண்டு பீஸ் வேணாலும் கொடுத்துடலாம் தாராளமாக.
செட்டா? ம். ஓகே, நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
செட்டாகவும் கொடுத்துடலாம் உங்களுக்கு. எஸ், இப்போ ஃபுல்லாமே நிறைய போய்கிட்டு இருக்கு.
ம். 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 ஹாய் தம்பி, எப்படி இருக்கீங்க?
ஆ ஹாய் மேம். ஆ நல்லா இருக்கேன்.
ஆ, நம்ம கடையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நம்ம கடை வந்து thurga tex. கடை எங்கே இருக்குது அப்படின்னா வந்து விளக்கு தூணில் ஏகே ஓல்டு ஏகே போது அது பக்கத்தில் காபா, அதுக்கு ஆப்போசிட்ல ஸ்ட்ரீட் வந்து பார்த்தீங்கன்னா ஜடாமுனி கோயில் ஸ்ட்ரீட்னு இருக்குது. அதில் வந்து தேவாங்கர் சத்திரம் அப்படின்ற காம்ப்ளெக்ஸோட அண்டர் கிரவுண்டில் தான் இருக்குது. கடை நம்பர் வந்து பதினஞ்சு. கடை நேம் வந்து thurga tex. ஹோல்சேல் அண்ட் ரீட்டெயிலில் கொடுத்துட்ருக்கோம். நைட்டி டாப்ஸ், திருப்பூர் பனியன் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட எப்படி இருக்குன்னா ஜட்டிலாம் வந்து கிட்டத்தட்ட கிட்ஸோட ட்ராயர் வந்து ஒரு பதினஞ்சுலாயிரம் இந்த ஸ்டார்டிங் ஆகுது. ஹோல்சேல்லேருந்து ரீட்டெயிலுமே கொடுத்துட்ருக்கோம். நாலு பீஸ் வேணுன்றவங்களுக்கு ரீட்டெயிலில் கொடுக்குறோம். ஹோல்சேலாக வேணுன்றவங்களுக்கு கட்டு டு கட்டுலாம் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு நைட்டி இருக்குது, டாப்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஷார்ட்ஸ் வந்து தொண்ணூத்தொம்பது ரூபா வரும் மென்ஸுக்கு. லேடிஸ்க்கு த்ரீ பை ஃபோர்த்து நூறுரூவா வரும். டிஷர்ட்ஸ் வந்து ஹண்ட்ரட் தான் வரும். அதேமாதிரி கிட்ஸ் செட் எடுத்தீங்கன்னா டவுசர் பனியன் செட் வந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் மட்டும் தான் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம்.
கொரியர்லாம் பண்ணுறீங்களாப்பா?
ஆ கண்டிப்பாக ஒரு பீஸ் கூட வாங்கிக்கலாம். ஜஸ்ட் நாற்பது ரூபா மட்டும்தான். ஒரு கிலோவுக்கு வந்து நாலுலேருந்து அஞ்சு பீஸ் வரைக்கும் நிற்கும் உங்களுக்கு.
அதாவது சிங்கிள் பீஸ் கூட all over Tamil Nadu.
சிங்கிள் பீஸ் கூட courier available all over Tamil Nadu. வெறும் நாற்பது ரூபா தான் ஷிப்பிங்.
ம். ம். ஓகே. இப்போ கலெக்ஷன் இன்னைக்கு என்னென்ன ஆஃபர் போட்டிருக்கீங்க?
அதாவது இப்போ என்ன பண்ணோம்னா ஃபுல்லாமே சம்மருக்காண்டி ஜெய்ப்பூர் காட்டன் கொண்டு வந்திருக்கோம்.
ம்.
பியூர் காட்டனு ஃபார்ட்டி எயிட்லேருந்து ஃபிஃப்டி லென்த் வரக்கூடிய நல்லாவுமே லாங் டாப் அனார்கலி டைப்பில் ரொம்பவுமே குவாலிட்டியான ப்ரைஸில் துணி கோ இது கொண்டு வந்திருக்கோம்.
ம். ம்.
இப்போ வந்திருக்க we we neck pattern ரொம்பவுமே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
ஜெய்ப்பூர் காட்டனா?
ஆ Jaipur cotton original pure cotton with overlock ஸ்டிச்சிங்கோட வந்துடும். மெட்டீரியல் நல்லா இருக்கும், பார்த்தீங்கனாலே தெரியும்.
ம்.
ஜஸ்ட் டூ ஜஸ்ட் டூ டாப் வந்து தௌசண்ட் தான் உங்களுக்கு.
இதோட ப்ரைஸ் என்ன? டூ டாப் வந்து தௌசண்ட் ருபீஸ்.
தௌசண்ட் தான்.
சிங்கிளாக எடுத்துக்கலாமா இதை?
சைஸ் தாராளமாக வாங்கிக்கலாம்.
ஆ.
எம்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் வருது உங்களுக்கு.
Okay, M to double X L வரைக்கும் இருக்கு.
Double X L நல்லாவுமே குவாலிட்டியாக ரொம்பவுமே சூப்பராக இருக்கும்.
ம்.
ஃபேப்ரிக் தொட்டு பார்த்தீங்கன்னா போதும், அப்படியே வாங்கிக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
நல்லா இருக்கு. ம். ஓகே.
நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் காட்டுறேன்.
ம்.
இது ரொம்பவுமே அடிக்கடி கஸ்டமர்ஸ் வந்ததுமே பார்த்ததுமே எடுக்கக்கூடிய கலர்ஸு.
எஸ், ஒரு யூனிக்கான பேட்டர்ன்.
ஒரு யூனிக்கான பேட்டர்ன், ரொம்பவுமே சூட்டர் சூப்பராக இருக்கும்.
ம்
சாண்டலில் ராமர் கிரீன் மிக்ஸில் கொடுத்துருக்காங்க.
ம் இதோட ப்ரைஸ்
இதோட price just two tops thousand. ரெண்டு டாப் வந்து ஆயிரம் ரூபா மட்டும்தான்.
டூ டாப்ஸ் தௌசண்ட். இப்போ காமிக்கிறது ஃபுல்லுமே ரெண்டு டாப் ஆயிரம் ரூபாய்.
ரெண்டு டாப் ஆயிரம் ரூபா.
ஓகே. ம் நெக்ஸ்ட்.
பியூர் ஜெய்ப்பூர் காட்டன் துணி எல்லாமே நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ம்
சும்மா விலை கம்மியில் ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரி ஒஸ்ட் குவாலிட்டியில் கொடுக்க மாட்டோம்.
ம்
உங்களுக்கே தெரியும், எடுக்கிற கஸ்டமருக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நம்ம மட்டும் எடுத்தோம்னா fabric compulsory one year two year use பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
இது நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
எஸ், இப்போ ஃபுல்லாமே நிறைய போய்கிட்டு இருக்கு.
ம் ம் எல்லா பேட்டர்ன்லையும் M two double X L வரைக்கும் இருக்கா?
M two avail double X L வரைக்கும் அவைலபிளாக இருக்குது.
அவைலபிளாக இருக்கு. ஓகே.
சில மாடலில் வந்து உங்களுக்கு எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்கும்.
ம்
இப்போ வந்திருக்கிற யூனிக் பேட்டர்ன் நிறைய ஃபாஸ்ட் மூவ் ஆகுது. இந்த we neck pattern ஜெய்ப்பூர் காட்டன் தான் எல்லாமே ஃபுல்லாமே நல்லா இருக்கும் உங்களுக்கு.
சூப்பராக இருக்கு. ம் நெக்குக்காகவே வாங்கலாம்.
ஆ கண்டிப்பாக நம்ம ஒரு ஃபேன்சி எண்ணூறு தொள்ளாயிரம் ரூபா போட்டு எடுக்கிறதுக்கு இதை ஜஸ்ட் வாங்கிடலாம்.
ம் ம்
ரெண்டு பீஸ் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். பின்னாடி ஒரு நாட் வேற கொடுத்துருவாங்க நம்ம கட்டுறதுக்கு, ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட்க்கு.
ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட். ம் ஓகே.
மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
வித் த்ரீ ஃபோர்த் ஸ்லீவோட வந்துடுது எல்லாம்.
இது த்ரீ ஃபோர்த் ஸ்லீவோடு வந்துடும்.
ம் ஓகே.
இப்போ எதுவுமே நீங்கள் வாங்கி தைக்கணுமே அவசியமே கிடையாது.
ம்
மெட்டீரியல் பாருங்கள், ஃபுல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜெய்ப்பூர் காட்டன் தான், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும்.
கலர்ஃபுல்லாக இருக்கு எல்லாம். ம்
இருக்கிற எல்லா பேட்டர்னுமே கலர்ஸ் டிசைன்ஸில் அவ்வளோ சூப்பராக இருக்கும் நமக்கு. இது வந்து பீச் கலர் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும்.
ம்
பீச்சில் ஒயிட் கலர் வந்திருக்கு மிக்ஸ் ஆகி.
அப்படியே கொஞ்சம் நெக்கு காமிங்க. நல்லா மிரர் ஒர்க்கு, சீக்வன்ஸ் ஒர்க்கோட இருக்கு. ஆ ஓகே.
ரொம்பவுமே ஃபேன்சியாக இருக்கிறதுல வெறும் ஜஸ்ட் ரேட் கம்மி தான், ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு.
ம் ம் ம்
இது வந்து ஸ்கை ப்ளூவில் இங்க் ப்ளூ வந்து பார்டரில் கிராஸ் டைப்பில் கொடுத்துருக்காங்க.
ம் ம்
ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அடுத்து பாருங்கள், லாவெண்டர் மோஸ்ட் வாண்டட் பீஸு, எல்லாருமே கேட்கக்கூடிய கலர்ஸு லாவெண்டரு,
சூப்பராக இருக்கும்.
ரொம்பவுமே சூப்பராக இருக்கும்.
M two double X L வரைக்கும் size available.
S M to double X L sizes அவைலபிளாக இருக்குது. அதாவது சைஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கிட்டிங்கன்னா நம்மக்கிட்ட வந்து எம் வந்து முப்பத்தெட்டு இன்ச்சும், எல் வந்து நாற்பது இன்ச்சும், எக்ஸ்எல் நாற்பத்தி ரெண்டு இன்ச்சும், டபுள் எக்ஸ்எல் நாற்பத்தி ரெண்டு இன்ச்சும் அளவு கரெக்டாக இருக்கும்.
ம் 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 ம்
பர்ஃபெக்ட் சைஸாக இருக்கும். இப்போ நம்ம காட்டக்கூடிய சைஸ் வந்து எக்ஸ்எல் நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு வந்துடும் உங்களுக்கு.
ம் இப்போ வரைக்கும் காமிச்சது எல்லாமே ரெண்டு பீஸ் எடுத்தால் ஆயிரம் ரூபாய்.
எக்ஸ் ஆயிரம் ரூபா.
ஓகே. பட் சிங்கிளும் எடுத்துக்கலாம்.
எஸ், ஜஸ்ட் சிங்கிள் பீஸ் கூட எடுத்துக்கலாம்.
ம் ம்
நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது வந்து டூ பீஸ் செட்டு தான். டாப்பும் சாலும் வந்துடும். Jaipur cotton, pure cot Jaipur cotton. இப்போ பார்த்ததுலேயே வந்து டாப் வித் சாலு. சாலை பாருங்க, எடுத்து காட்டுறேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மூணு மீட்டர் வரும். ஜஸ்ட் அறுநூத்தம்பது ரூபா மட்டும்தான். டாப்பும் சாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும் piece.
Two piece set.
Two piece set அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
Okay.
மெட்டீரியல் ரொம்பவுமே சாஃப்டாக இருக்கும். எம் டூ டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது.
M to double X L.
ஆ நான் காட்டுறது எல்லாமே ஜஸ்ட் யூனிக் கலெக்ஷன்ஸ் மட்டும்தான்.
ம் ம்
அது போக நிறைய கலெக்ஷன்ஸ் ஷாப்புக்கு விசிட் பண்ணீங்கன்னா நிறைய உங்களுக்கு பார்க்கலாம்.
ம் ம்
எல்லாத்தையுமே சால் உடைக்கல, ஜஸ்ட் உங்களுக்கு பேரப் மட்டும் காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க.
ம் துணி நல்லா சாஃப்டாக இருக்கு.
ரொம்பவுமே சாஃப்டாக இருக்கும். ரெகுலராக யூஸ் பண்ணுறோம், கண்டிப்பாக க கஸ்டமர் இதுதான் கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க. ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான்.
ம் சிக்ஸ் ஃபிஃப்டி. ம் பிடிச்சிருந்ததை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிஞ்ச நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிடுங்க. எது பிடிச்சிருக்கோ வாங்கிக்கலாம். இது நம்ம ஜஸ்ட் சாம்பிள் பீஸ் தான்.
ம்.
எது பிடிச்சிருக்கோ உங்களுக்கு video call and photo call option இருக்குது.
ஓ, வீடியோ கால் ஆப்ஷன் இருக்கு.
ஆ ரெண்டுமே இருக்குது.
ம் ம்
மொத்தமாகவும் வாங்கிக்கலாம், சில்லறையாகவும் வாங்கிக்கலாம். நீங்கள்
ம் ஓகே. இப்போ காமிச்சிட்டு இருக்கிறதுல எது எடுத்தாலும் சிக்ஸ் ஃபிஃப்டி தான்.
Top with shawl dupatta,
top with ஷாலோட two piece set.
pure Jaipur cotton.
ம் வர
எல்லாத்தையுமே சால் உடச்சு காட்டல, ஏன்னா டைம் வந்து ரொம்ப லென்த்தியாக போகும்.
ம்
கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது, மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கிட்டேங்க.
சம்மருக்குலாம் இந்த மாதிரி வியர் பண்ணும்போது நல்லாயிருக்கும்.
சம்மருக்காண்டி ரொம்ப ரொம்பவுமே கஸ்டமர் விரும்பி வாங்கக்கூடியது, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்
சால் எல்லாமே கம்பல்சரி ரெண்டரை மீட்டர் மூணு மீட்டர் இருக்கும், உறுதியாக இருக்கும் உங்களுக்கு.
நல்லா லென்த்தாகவே இருக்கும். ம்
நல்லாவுமே லென்த்தாக இருக்கும், துணி சூப்பராக இருக்கும்.
ம் ஒவ்வொன்றுமே நீளமும் நல்லா பெருசாக இருக்குது.
ஃபுல் லாங்கு, ஹைட்டும் சரி வித்தும் சரி நல்லா பெருசாக இருக்கும்.
ஹைட்டு நல்லா ஹைட்டாக இருக்கும். ஆ
நல்லா த்ரீ எக்ஸ்எல் வாங்குறவங்க கூட டபுள் எக்ஸ்எல் வாங்கிக்கலாம், அந்த மாதிரி இருக்கும்.
ம் செட் ஆகும் அவங்களுக்கு.
சைஸ் ஃபுல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்கும்.
ம் ஓகே.
இதில் எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வீநெக் பேட்டர்னு. இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
வா, இந்த ஜுவல் நெக்குங்கிறாங்க. Yes, super.
V-neck pattern ரொம்பவுமே அருமையாக இருக்கும் பீஸு.
ம் இங்கே பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்கும்.
சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது.
ம் ம்
சில பீஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னு கஸ்டமர் சொன்னோன்னா அவங்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, திரும்பி நம்ம அந்த மாதிரி ரீஸ்டாக் பண்ணாமே கொடுத்துடலாம் உங்களுக்கு.
ரீஸ்டாக் பண்ணிடுவீங்க. ஆ ஓகே. ம் அப்படியே பிடிச்சிருக்கா அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக. இது போக ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது, ஜஸ்ட் சாம்பிள் தான்.
ஓகே, நெக்ஸ்ட்டு.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது காலேஜ் அண்ட் ரெகுலர் ஆஃபீஸ் யூஸ்க்காண்டி ஏங்கு just four top thousand, M to double X L available.
ம்
Size பார்த்துக்கோங்க, நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும். சைட் கட் தான். ஃபோர் டாப் தௌசண்ட். நம்மக்கிட்ட ரெகுலராக வாங்கக்கூடிய கஸ்டமர்ஸு திருப்பி திருப்பி கேட்பாங்க.
நீட்டாக இருக்குது,
விலை கம்மின்னு யோசிக்காதீங்க.
சூப்பராக. ம்
லென்த்து ஹைட்டில் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். வித் ஓவர்லாக் ஸ்டிச்சுடு வந்துடும் உங்களுக்கு.
சைடு ஓப்பன் வித் ஓவர்லாக்.
வித் ஓவர்லாக் வந்துடும்.
ம்
மற்ற ரேயான் மாதிரி தண்ணியில் போட்டேமே உங்களுக்கு சிங்கேஜ் ஆகாது. மெட்டீரியல் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும்.
அவ்வளோ சூப்பராக இருக்கும். ம்
அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ராமர் கிரீன்.
ஷைனிங்காக இருக்குது துணி.
ரொம்பவுமே ஷைனிங்காக இருக்கும். காட்டன் மிக்சடு சில்க் பேட்டர்னில் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க.
ம் இது எல்லாமே
Just four top thousand.
Four top thousand rupees.
நாலு டாப்பே வெறும் ஆயிரத்தி ரூபா தான்.
இதில் சைஸு?
இதில் சைஸ் வந்து எம்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது.
ம்
எந்த பீஸ் வேணுமோ வாங்கிக்கலாம் நீங்கள்.
ம்
ஜஸ்ட் ஃபோர் டாப் தௌசண்ட் தான்.
Thousand rupees. Okay. ம்
இல்லை எனக்கும் வேணும் என் பொண்ணுக்கும் வேணும் அப்படின்னு சொல்கிற சில கஸ்டமர் இருக்காங்க.
ம்.
அவங்களுக்காண்டி இதே மாற்றி கலந்து கூட எடுத்துக்கலாம்.
ம்.
எல்லில் ரெண்டு பீஸ், எக்ஸ்எல்ல ரெண்டு பீஸ், டபுள் எக்ஸ்எல் ரெண்டு பீஸ், எப்படி வேணாலும் கலந்து கூட எடுத்துக்கலாம்.
ஓ சரி, ஓகே ஓகே. இந்த இந்த ஐட்டமில் ம்.
இல்லை நான் ஃபஸ்ட் டைம் வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்களுக்காண்டி க அவங்களுமே நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட வாங்கி வியாபாரம் பண்ணிக்கலாம்.
ம்.
ஒரு பத்து பீஸ், பதினஞ்சு பீஸ், இருபது பீஸ்ன்ற இதில் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ம்.
அவங்க அதை
அப்போ இப்போ நீங்கள் சொல்கிறது ரீட்டைல் ப்ரைஸா ஹோல்சேல் ப்ரைஸா?
நம்ம சொல்கிறது எல்லாமே ரீட்டைல் ப்ரைஸ் தான்.
Retail price, okay.
Retail price தான்.
ம்.
ஹோல்சேல் எடுக்கும்போது இன்னுமே கம்மியாகும்.
கம்மியாகும். ம். ஹோல்சேலுக்குனா மினிமம் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணணும்?
ஜஸ்ட் பதினஞ்சுலேருந்து இருபது பீஸ்னாச்சும் பர்ச்சேஸ் பண்ணணும்.
ம், ஓகே. அப்போ வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாக ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறோம்.
ம்.
ஆனால் ரீட்டைல் எடுக்கிற கஸ்டமருக்கே இப்போ நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அது போகவுமே எடுத்து விற்கிறவங்களுக்கு இன்னுமே விலை கம்மியாக தான் கிடைக்கும்.
ஓகே, இன்னும் பெஸ்ட்டாக பண்ணி தரீங்க. ம்.
பெஸ்ட்டாக பண்ணி தரோம். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ்.
சூப்பராக இருக்கும் ஒவ்வொன்றுமே, அழகாக இருக்கு.
ஒன்ஸ் டைம் யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக தே கேட்பீங்க.
ம். பார்க்கும்போதே அந்த குவாலிட்டி வந்து தெரியுது.
குவாலிட்டி கண்டிப்பாக தெரியும் உங்களுக்கு.
ம்.
ஏன்னா திருப்பி ஆன்லைனில் வாங்குற கஸ்டமர் ஜஸ்ட் ஒன் டைம் வாங்குவாங்க. நம்மக்கிட்ட திருப்பி திருப்பி ரெகுலராக வாங்குறாங்க. அதுக்கு காரணமே அந்த குவாலிட்டினால தான்.
ம். ம். ம்.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக உங்களுக்கு குவாலிட்டியாக கொடுக்குறோம்.
ம். சூப்பர்.
சென்னை, பெங்களூர் எந்த இதுனாலுமே சரி, அவுட்டர் ஸ்டேட்னாலும் நம்ம கொரியர் பண்ணலாம் தாராளமாக.
ம். செம்மையாக இருக்குங்க, இவ்வளோ அழகாக இருக்கு.
ரொம்பவுமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் இது ஒரு கலர் தான் அப்படின்னு இல்லை, இதில் நாலு கலர்ஸ் இருக்குது. எல்லாத்தையுமே எடுத்து வீடியோவில் காட்ட முடியாது, ஏன்னா டைம் டிலேஷன் தாண்டிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு.
ம்.
எவ்வளோ கலெக்ஷன்ஸ் காட்ட முடியுமோ அவ்வளோ கலெக்ஷன்ஸ் ஷார்ட் டைமில் காட்டுறேன்.
சூப்பர்பாக இருக்கும், ஒன்று ஒன்றுமே சூப்பர்பாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
யூனிக் பேட்டர்னில் தான் இருக்கும் நம்மக்கிட்ட ஃபுல்லாமே. இதுலேயுமே ஜஸ்ட் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. பட் ஆனால் சிங்கிள் கலர் மட்டும்தான் காட்டுறேன். சைஸ் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது நம்ம மாடலில். இது எல்லாமே umbrella neck pattern, but side ஓப்பனில் கொண்டு வந்திருக்கோம் உங்களுக்காண்டி.
ம். ம். காலேஜு ஆஃபீஸ்க்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே சூப்பராக இருக்கும்.
ஆஃபீஸ் யூஸ்க்கு ரெகுலருமே யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். துணி நல்லா இருக்கும்.
ம்.
பிரிண்ட்டு கலர்லாம் போகணும்னு எந்த ஒரு பயமுமே வேண்டியதில்லை. துணி அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ம்.
சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். ஒவ்வொரு மாடலையும் ஜஸ்ட் ஃபோர் ஃபோர் கலர்ஸ் நான் ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தான் காட்டுறேன்.
ம். ம்.
நெக்ஸ்ட்டு பார்க்கக்கூடியது ரொம்பவுமே ஃபேவரட்டான சாட்டின் சில்க். ரொம்பவுமே கஸ்டமர் திரும்பி திரும்பி கேட்கக்கூடிய கலர்ஸ் தான். Satin silk M two size, M to double X L with லைனிங்கோட வந்துடும்.
ம்.
ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் ப்ரைஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான்.
ஒரு பீஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட்.
மூணு ஆ முந்நூறுரூவா மட்டும்தான்.
சூப்பர்.
இது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த திருவிழா இதுக்கெல்லாம் நீங்கள் ஃபெஸ்டிவலுக்கு செட் டாப்ஸாக கூட அவைலபிளாக நம்ம கொடுக்குறோம்.
ம். ம். ம்.
எந்த கலர்ஸ் பிடிச்சிருந்தாலும் சொல்லுங்கள். பத்து பீஸ் பன்னெண்டு பீஸ் வேணாலும் கொடுத்துடலாம் தாராளமாக.
செட்டா? ம். ஓகே.
செட்டாகவும் கொடுத்துடலாம் உங்களுக்கு.
ம்.
ஜஸ்ட் முந்நூறுரூவா மட்டும்தான். எந்த கலர் வேணுமோ செலக்ட் பண்ணிக்கோங்க.
ம்.
செம்மையாக இருக்குது துணி. துணியும் சரி,
ஆஷ் கலர் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும்.
நெக் பேட்டர்னும் அவ்வளோ அழகாக இருக்குது. நீட் அண்ட் ராயலாக இருக்குது.
ரொம்பவுமே இருக்கும்.
ம்.
முந்நூறுரூவாயா அப்படின்ற மாதிரி நீங்கள் இருக்கும். நீங்கள் துணி எடுத்து போட்டு பார்த்தீங்க அப்படின்னா
Wow, maroon super.
maroon
ம். ஓகே. கலர் பொறுத்த வரைக்கும் அங்கே என்ன கலர் தெரியுதோ அதே தான் நம்ம ஸ்க்ரீன்லையும் தெரியுதுங்க. எந்த டிஃப்ரென்ஸுமே இல்லை, சேம் கலர்.
கலர் டிஃப்ரென்ஸ்லாம் நோ சேஞ்ச். நீங்கள் என்ன கலர்ஸோ அதே கலர்ஸ் தான் வரும்.
சூப்பராக இருக்கும். ம்.
வயலட்டு
ஓகே. இதில் எந்த பீஸ் எடுத்தாலும் சிங்கிள் பீஸ் முந்நூறு ரூபாய்.
ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான்.
இங்கே நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸில் முந்நூறு ரூபாய் தான்.
ஜஸ்ட் வந்து த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது வந்து சில்க் ஃபேப்ரிக்லேயே ரொம்பவுமே சூப்பரான எம்ப்ராய்டரி ஒர்க்கோட வருது.
ம்.
ஜஸ்ட் வந்து three top thousand one thousand மட்டும்தான். மூணு டாப்ஸ் வந்து தௌசண்ட் மட்டும்தான்.
த்ரீ டாப்ஸே தௌசண்ட் தான். ம்.
சில்க் ஃபேப்ரிக்ல ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகே, கிராண்ட் ஒர்க்காக இருக்கு.
இப்போ எல்லாருமே ஃபங்க்ஷன் வேருக்கு ரொம்ப ஃபேன்சியாக கேட்குறாங்க.
ஆ.
சைட் கட்லேயே ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பீஸுங்கெல்லாம்.
ம்.
ஜஸ்ட் வந்து
பார்ட்டி வேர்க்கெலாம் செம்மையாக இருக்கும்.
பார்ட்டி வேர்க்கெலாம் செமையாக இருக்கும்.
ம்.
ஆனால் சில பேர் நான் சைடு ஓப்பன் மட்டும்தான் போடுவேன் அப்படின்னு சில கஸ்டமர் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அவங்களுக்காண்டியே கொண்டு வந்த ஐட்டம் தான் இந்த ஐட்டம். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும்.
ம்.
ஜஸ்ட் த்ரீ டாப் தௌசண்ட் மட்டும்தான். எந்த மூணு டாப் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்தாங்க, ஜஸ்ட் வந்து த்ரீ டாப்ஸ் வந்து தௌசண்ட் மாத்திரம்தான்.
தௌசண்ட். நெக்கு செம்மையாக இருக்கு.
ரொம்ப சூப்பராக கொடுத்துருப்பாங்க.
ம். இதுக்கு ஸ்லீவ் உள்ள இருக்கா?
மெட்டீரியலுமே ரொம்ப வித் ஸ்லீவ் உள்ளே இருக்குது, லைனிங் வந்துடும் உங்களுக்கு.
ஆ, okay. Three tops thousand rupees.
இதை பாருங்க, ரொம்பவுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அட்டகாசமாக இருக்கு. ம்.
சாண்டல்
ம். சூப்பர். ம்.
ஜஸ்ட் வந்து த்ரீ டாப் தௌசண்ட் தான். அதே சில்க் ஃபேப்ரிக்ல சைடு ஓப்பன்.
ம். சூப்பர். ம். நெக்ஸ்ட்டு.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது எல்லாருமே ஆவலாக எதிர்பார்க்கக்கூடிய அம்பர்லா டாப்ஸ் தான்.
ம்.
ஜஸ்ட் வந்து மூணு டாப் ஆயிரத்தி நூறுரூவா மட்டும்தான். Size M to double X L பர்ஃபெக்டாக இருக்கும். நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு எக்ஸ்எல், நாற்பத்தி நாலு இன்ச்சு டபுள் எக்ஸ்எல். இந்த பேட்டர்னில் ஜஸ்ட் நாலு கலர் இருக்குது. சாம்பிள் மட்டும் தான் காட்டியிருக்கேன்.
ம்.
துணி ரொம்பவுமே சூப்பராக இருக்கும்.
மூணு பீஸ் வந்து ஆயிரத்தி நூறுரூபா.
நூறு மூணு அம்பர்லா டாப்ஸ் வந்து வெறும் ஆயிரத்தி நூறுரூவா மட்டும்தான்.
சூப்பர். நல்லா கிராண்டாக இருக்குது.
பாருங்கள் கலெக்ஷன்ஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
செம்மையாக இருக்கு.
செம்ம சூப்பராக இருக்கும். சில்க் ஃபேப்ரிக்ல வித் லைனிங்கோட வருது.
ம்.
அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது.
Different type. Okay.
நம்ம காட்டுறது எல்லாமே ரேட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னு யோசிக்காதீங்க. குவாலிட்டி ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் மட்டும்தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கஸ்டமருக்காண்டி ஒரு திருவிழா இதுக்காண்டி ஃபெஸ்டிவல் ஆஃபராக தான் நம்ம அதை கொண்டு வந்திருக்கோம்.
ம்.
ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். பாருங்கள் சைஸ் நான் இப்போ காட்டுறதுல டபுள் எக்ஸ்எல் நாற்பத்தி நாலு இன்ச்சு வந்துடும் உங்களுக்கு.
ம். ம்.
ஹிப் சைஸ்
இதில் எந்த சைஸ்ல இருந்து இருக்கு?
எம்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது.
எம்ல இருந்து. ம்.
சைஸ் பாருங்கள். இதுலையுமே கலர் டிசைன்ஸ்லாம் நிறைய அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிள் பீஸாக ஒவ்வொன்று தான் காட்டுறோம்.
ம். ம்.
பிளைனாக ரொம்பவுமே நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. யோக் பாட்டில் டிசைன் கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
அடுத்து ரொம்ப அட்ராக்டிவ் கலர் தான் பீச். பீச்சில் இங்க் ப்ளூ வித் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்.
Size M to double X L. Just வந்து த்ரீ டாப்ஸ் வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் மட்டும்தான்.
Thousand rupees. Thousand hundred rupees. Okay.
Thousand hundred மட்டும்தான்.
ம்.
மூணு அம்பர்லா டாப்ஸ் வெறும் ஆயிரத்தி நூறு மட்டும்தான். எந்த ஒரு மூணு அம்பர்லா டாப்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம் நீங்கள்.
ம். இப்போ இது சிங்கிளாக எடுக்கும்போது
ஜஸ்ட் வந்து சிங்கிளாக எடுத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரும்.
Four hundred.
Four hundred வரும்.
ஓ.
மூணு டாப் எடுக்கும்போது ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்கப்படும்.
ம்.
அதுலேயே மெரூனு
ம். சிங்கிள் டாப்பாகவும் எடுத்துக்கலாம்.
சிங்கிள் டாப்பையும் எடுத்துக்கலாம், தாராளமாக வாங்கிக்கலாம்.
ம்.
எந்த பீஸ்னாலும் சிங்கிள் டாப்ஸ் அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட.
ம். ம்.
ஜஸ்ட் எடுத்து குவாலிட்டியை செக் பண்ணுங்கள். ஆன்லைனில் வெளியூரில் இருக்கிறவங்க யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
ஓகே.
இதெல்லாம் பாருங்கள், காட்டன் ஃபேப்ரிக்கில் ரொம்பவுமே சூப்பராக கொடுத்துருக்காங்க.
சூப்பராக இருக்கு.
ஜஸ்ட் வந்து த்ரீ டாப் வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் மட்டும்தான்.
கலர்ஃபுல்லாக இருக்கு, நல்லா இருக்கு. ம்.
ஒரு டாப்போட அம்பர்லா டாப்போட விலை நானூற்றி ஐம்பது ரூபா வந்து ஐநூறுரூவாய்க்கு குறைஞ்சி வாங்க முடியாது.
பிளாக்.
இந்த குவாலிட்டி வெறும் முந்நூற்றி அறுபத்தாறு ரூபாய்க்கு கொடுக்குறோம் உங்களுக்கு.
சூப்பர். அதுவும் பிராண்டட் குவாலிட்டியாக.
பிராண்டட் குவாலிட்டி, துணி ரொம்பவுமே சூப்பராக இருக்கும்.
ம். ஒன்ஸ் யூஸ் பண்ணிட்டாங்கன்னா வேற எங்கேயும் வாங்க மாட்டாங்க.
கண்டிப்பாக எங்கேயுமே போக மாட்டாங்க.
ம்.
திருப்பி திருப்பி தேடி வரக்கூடிய கஸ்டமர்ஸ் தான் நமக்கு ஜாஸ்தி இருக்குது.
ம்.
அடுத்து பாருங்கள், லைட் க்ரீன் மாதிரி சேடில் கைக்கும் வந்துடும் உங்களுக்கு, யோக் பாட்க்கு வந்துடும், கீழேயுமே டிசைன்ஸ் வந்துடும் உங்களுக்கு.
ம். ம். ம்.
எல்லாமே ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இதுவுமே ஃபோர் பீஸ் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
ம். ம்.
நான் டபுள் எக்ஸ்எல் எடுக்கிறேன், டபுள் எக்ஸ்எல் எடுத்தாலுமே அதே விலை தான். டபுள் எக்ஸ்எல் எடுக்கிற கஸ்டமருக்குமே அதே விலை தான் கொடுக்கணும்.
ம். ஆ, டபுள் எக்ஸ்எல்லே நல்லா பெருசாக இருக்கு.
எந்த பீஸும் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள், நாற்பத்தி நாலு இன்ச்சு வந்துடும் நம்ம சைஸ் எதுவுமே ஃபுல் கேரண்டி ஐட்டம் தான்.
ம்.
இங்கே பாருங்கள், இதில் ஜஸ்ட் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ரொம்பவுமே கஸ்டமர் திருப்பி திருப்பி கேட்கக்கூடிய கலர் கலெக்ஷன்ஸ் இது ஃபுல்லாமே.
நல்லா செம்மையாக இருக்கு. சூப்பராக
ஆரிஃபா பிராண்டு ரொம்பவுமே துணி சூப்பராக இருக்கும்.
இருக்கு. ம்.
குவாலிட்டியில் நம்ம எதுவுமே இது வைக்கிறதே கிடையாது. பாருங்கள், ஒயின் கலரு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கலெக்ஷனை பாருங்கள், துணியை பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது.
ம். சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் வீட்டில் இருந்தேவும், சப்போஸ் வர முடியாதவங்க வீட்டில் இருந்தேவும் கூட நீங்கள் வாங்கிக்கலாங்க.
வீட்டிலே வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
அடுத்து பாருங்கள், இந்த ஜொல்நட் டிசைனில் கராச்சி மாடலு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும்.
எஸ். ம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது ஆரிஃபால நல்ல ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் தான். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும்.
என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, சூப்பராக இருக்கே, ஸ்டைலிஷாக இருக்குது.
பாருங்கள், யோக் பாட்டில் ரொம்ப டிசைன்ஸில் சூப்பராக இருக்கும், ஸ்டைலிஷாக இருக்கும், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும்.
துணி அப்படியே ஸ்பன் மாதிரி இருக்குது, ஸ்பன் மெட்டீரியல் மாதிரி ஸ்பான்ச்சியாக இருக்கு.
ஆரிஃபானாலே நீங்கள் கண்ணை மூடிட்டு வாங்கலாம்.
ஆ. ம். செம்மையாக இருக்கே.
ஏன்னா யூஸ் பண்ணுற கஸ்டமருக்கு ரொம்பவுமே தெரியும் ஆரிஃபாவோட குவாலிட்டி இதெல்லாம். இதை பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். மல்மல் காட்டன்னு பாருங்க,
மல்மல் காட்டனில் டாப்பு சூப்பர்.
வித் லைனிங்கோட ஒரு காட்டன் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
மெத்து மெத்துன்னு. ம்.
வித் ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட.
ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட இருக்கும்.
ம் ம்
ரொம்பவுமே ஃபேன்சி ஐட்டங்க தான் இப்போ காட்டக்கூடியது. எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிக்கோங்க.
இது இதோட ப்ரைஸ்லாம்?
இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து செவன் ஃபிஃப்டிக்குள்ளே வரும் உங்களுக்கு.
ஓகே ஓகே.
எது வேணுமோ நீங்கள் இது பண்ணிக்கலாம்.
ம்
ஏன்னா ஒவ்வொரு பீஸ் ஒவ்வொரு ரேட்டு, அதனால தான் எது வேணுமோ ஷார்ட் டியூரேஷனில் உங்களுக்கு எல்லா பீஸையும் காட்டிடுறேன்.
ம்
ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஒரு நேவி ப்ளூ கலரில் இது இப்போ காட்டக்கூடியது எந்த இது எல்லாமே ஃபுல்லாமே ஆரிஃபா பிராண்டு தான்.
ம் ஓகே. ம் அறநூறு டு எழுநூற்றம்பது வரைக்குமா?
எழுநூற்றி ஐம்பது வரைக்கும் வரும்.
சூப்பர்ல.
இதெல்லாம் பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இன்ஸ்டாகிராம் ட்ரெண்டிங் மாடல் இதெல்லாம்.
வாவ், இது எப்படி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே இருக்குமே.
ஜஸ்ட்டு வந்து எயிட் ஹண்ட்ரட் மட்டும்தான் நம்மக்கிட்ட.
எயிட் ஹண்ட்ரட் சூப்பர்.
பாதிக்கு பாதி விலையில தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம் இதுலலாம் கலர்ஸ் இருக்குங்களா?
ஆ கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
ம் ம்
நவாப்பழ கலர்லாம் இருக்குது. ஜஸ்ட்டு சாம்பிள் காண்டி காட்டுறோம் உங்களுக்கு.
ம் ஓகே.
இதை பாருங்கள், பட்டு டைப்பில் ஜஸ்ட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான்.
ம் six hundred.
Just six hundred மட்டும்தான். ஃபேன்சி ஐட்டங்க. அடுத்து பாருங்கள், சில்கில் இது ரொம்பவுமே ஃபேன்சியாக இருக்கும். பட்டு பார்டரோட வந்துடும் உங்களுக்கு. இது ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான்.
ம் சூப்பர். ட்ரெடிஷ்னலாக இருக்கும்.
ட்ரெடிஷ்னலாக இருக்கும்.
ம்
சில பேர் ட்ரெடிஷ்னல் கேட்குறாங்க கஸ்டமர்.
ம்
இப்போ நம்ம பார்த்ததுலேயே லாங் டாப் இது.
ஆமாம். Okay okay.
ஆரிஃபாலே லாங் டாப்பு. இது வந்து செவன் ஹண்ட்ரட் வரும் உங்களுக்கு ரேட்டு.
ம் ம் ம்
ரொம்பவுமே துணி சூப்பராக இருக்கும். ஆரிஃபானாலே கஸ்டமர்ஸ் வந்து கண்ணை மூடிட்டு வாங்கிட்டு போகிறாங்க. அதை கேட்டு வாங்கக்கூடிய கஸ்டமர்ஸும் இப்போ நிறையா இருக்கிறாங்க.
ம்
இதை பாருங்க, பட்டு ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான்.
ம் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்குலாம் சூப்பர் ஒர்த்து.
ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான்.
ம்
நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் தான். டாப் வித் சாலு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கு. ம்
ஜஸ்ட் வந்து நைன் ஹண்ட்ரட் மட்டும்தான்.
Nine hundred.
Just nine hundred மட்டும்தான்.
ஷால் செம்மையாக இருக்கு.
ரொம்பவுமே ஃபேன்சியாக இருக்கும்.
ம்
நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆரிஃபா பிராண்டு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குங்க.
Size M to double X L with லைனிங்கோட.
with லைனிங்கோட Shawl சூப்பராக இருக்கு. நெக்கு செம்மையாக இருக்கு. ம்
அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து ரொம்பவுமே கேரளா ஸ்டைலில் பீச் கலர்
ம்
பாருங்கள். இதில் ஒரு மூணு நாலு கலர்ஸ் இருக்குது. ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தான் காட்டுறேன். எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள்.
ம்
Video call or photo option இருக்குது.
ம் ம்
அடுத்து பிளாக் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும்.
பிளாக் லவர்ஸ்க்கு பிளாக். ம்
ஒரு ஆனியன் கலர் வித் பெல்ட்டு.
ம் இதெல்லாம் ஒன்று ஒன்று ஒவ்வொரு ப்ரைஸில் வருமா?
ஆ ஜஸ்ட் ஒன்று ஒன்று ஒவ்வொரு ப்ரைஸில் வருது.
ம் ஓகே.
ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டிலேருந்து வந்து நைன் ஹண்ட்ரட்குள்ளே எல்லாமே முடிஞ்சிடும்.
ஓ ஓகே, அவ்வளோதான். ம் சைஸு
ஜஸ்ட் அவ்வளோதான். இதில் ஜஸ்ட்டு சிக்ஸ் ஃபிஃப்டி தான். எம் டூ டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே ஆரிஃபா பிராண்ட் தான், சாலோட வந்துடுது. இதுலேயுமே கலர் அவைலபிளாக இருக்குது உங்களுக்கு.
சைஸு
Size M to double X L.
ம் ஓகே.
சாம்பிள்காண்டி ஒவ்வொரு பீஸ் காட்டுறேன்.
ம் ம்
இதுலேயுமே மூணு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. Sandal, white, off sandal and onion colour, மூணு கலருமே அவைலபிளாக இருக்குது.
ம்
ரொம்பவுமே சூப்பராக இருக்கும்.
ம்
சால்லாம் பாருங்கள், ஃபுல்லாமே ஜோல்னோக் பேட்டர்ன்லாம் அவ்வளோ அட்டகாசமாக கொடுத்துருப்பாங்க.
உண்மையாக NEET and சிம்பிளாக இருக்கு.
Fast moving pattern.
ம் இது ஃபுல்லுமே ஆன்லைன் ட்ரெண்டிங், இன்ஸ்டா ட்ரெண்டிங்.
எஸ், ஆமாம், இது ஃபுல்லாமே இது பாருங்கள், ஜஸ்ட்டு செவன் ஃபிஃப்டி மட்டும்தான்.
ம்
இது போக நமக்கு ப்ளஸ் சைஸ் டாப்ஸுமே அவைலபிளாக இருக்குது. Three X L, four X L, five X L வரைக்கும். அதுவும் வேணாமே வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நமக்கு ஃபோட்டோ அனுப்பலாம்.
ஓ, ப்ளஸ் சைஸும் இருக்கு. ம் ஓகே.
எஸ், அவைலபிளாக இருக்குது.
நெக்ஸ்ட்டு.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது வந்து நைட்டி தான். சம்மருக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும்.
ம் ம்
அஞ்சு நைட்டி ஆயிரம் ரூபா. ரொம்பவுமே சூப்பராக இருக்கும்.
அஞ்சு நைட்டி ஆயிரம் ரூபாய். காட்டன், நல்ல பியூர் காட்டன்.
சாயம் போகாது, சுருங்காது. சும்மா பேருக்கு சொல்லலை, இன்றைக்கி உங்களுக்கு உங்கள் கண்ணு முன்னாடியே செஞ்சு காட்ட போகிறோம்.
சாயம் போகாதா?
ஜஸ்ட் சாயம் போகாது.
ஆ ம்
வெறும் இரநூறுவா மட்டும்தான். பாருங்கள், வெறும் தண்ணி தான்.
ஆ ஓகே.
இரநூறுவாய்க்கு யாருமே கலர் கேரண்டி கொடுக்க முடியாது. நான் உங்களுக்கு கேரண்டி தரேன். பாருங்கள், எதுவுமே சாயம் போல்.
எஸ்.
இதில் கலர்ஸ் வேணாலும் இருக்குது, எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம்
ஜஸ்ட் அஞ்சு நைட்டி ஆயிரரூவா தான். துணி ரொம்பவுமே சூப்பராக இருக்கும்.
அஞ்சு நைட்டி ஆயிரம் ரூபாய்.
அஞ்சு நைட்டி ஆயிரரூவா தான்.
எல்லாமே பியூர் காட்டன்,
ரொம்பவுமே கலர் பியூர் காட்டன், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இது போக வந்து டைட்டானிக் ஜிப் இல்லாத மாடலும் இருக்குது.
கலர்ஃபுல்லாக.
ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
சிங்கிள் பீஸ் எடுத்துக்கலாமா இதில்?
சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம், தாராளமாக வாங்கிக்கலாம். இரநூறுவா மட்டும்தான்.
ம்
அடுத்து நைட்டிலே வந்து ஹெவி ரேஞ்சு. இது வந்து நாலு நைட்டி வந்து ஆயிரரூவா மட்டும்தான். ஜிப்பு டைட்டானிக் எல்லாமே கலந்து வரும். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நாலு நைட்டி வெறும் ஆயிரரூவா தான்.
ஓ, அது வந்து அஞ்சு நைட்டி ஆயிரம் ரூபாய், இது நாலு நைட்டி ஆயிரம்.
இது வந்து நாலு நைட்டி ஆயிரரூவா. ரேட் கம்மியில் கேட்கணுன்ற கஸ்டமருக்காண்டி இதில் என்னென்னா எக்ஸ்ட்ராவாக பைப்பிங் டிசைன்ஸ் வந்துடும் உங்களுக்கு.
சூப்பர். ம் ம் ம்
அதான் டிஃப்ரென்ஸு. துணியில் ஜிஎஸ்எம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். எல்லாமே கவர் பேக்கிங்கில் வந்துடும். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும்.
ம்
எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நேரில் வரவங்க வந்து வாங்கிக்கலாம்.
ம்.